என் கனிவான வணக்கம். பாட்டு தமிழ் உயிரோடு இருக்கணுங்கிறதுக்காக ஒரு பாட்டு.
ஆ
அவர் அந்த மார்க்கர் தாளம் போடுறது குச்சி சாவி அங்க.
தாளக்குச்சி அடுத்து வாங்கிக்கணுமோ? அந்த குச்சி வாங்கிக்கணும்.
வணக்கம் வணக்கம். தமிழுக்கு உயிர் கொடுப்போம். வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானமளந்ததனைத்தும் அளந்திடும் வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மணம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே, என்றென்றும் வாழியவே. தமிழ் வாழும். நன்றி நன்றி. அடுத்தது எனக்கு சிரிப்பும் சிந்தனையும் அப்படிதான் தமிழ் சிரிக்க வச்சாங்க. இதை ஆஃப் பண்ணிக்கலாம். பட்டிமன்றம் போன அன்பர்கள் இருக்காங்க. நம்ம பிரியா மேடம் சோ போயிட்டீங்க, ஆறுமுகம், நம்ம தோழிகள் பட்டிமன்றம்.
பட்டிமன்றம்.
நானும் பட்டிமன்றம் போனவன் தான். ஒரு காலகட்டத்தில் நிறுத்த வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. சுக்கராம்பாளையம்னு ஒரு ஊர்,
எப்ப?
ஒரு பக்கம், அங்கே ஒரு பட்டிமன்றத்துக்கு போனோம். நான் புலவர் ரா ஜெகநாதன் இறந்துட்டார். அவர் இறந்துட்டார், நான் இன்னும் இருக்கேன். அப்புறம் சபேஷன், சரஸ்வதி, ஒரு 5-6 பேர். என்ன எங்கிட்ட ஒரு ஃபியட் கார், பழைய கார் இருந்துச்சு. அந்த காரில் தான் எல்லாரும் போனோம். பெரிய மைதானம், சுக்கரம்பலத்தில் பார்த்துருப்பீங்க, மாரியம்மன் கோயில் திருவிழா நடக்கும் பெரிய மைதானம். தெகோட்டில் தென்பக்கத்தில் ஒரு பெரிய மேடை, ஆர்கெஸ்ட்ரா நடத்துகிற அளவுக்கு. வெகு தொலைவில் அரச மரம், அதுக்கு அது அரச மரம் இருக்கு. நாங்கள் ஒரு 6 பேர் போனோம். ஒரு ஆள் கிடையாது. இதுக்கே சிரிக்கிறீங்களே, இன்னும் இருங்க.
அப்புறம் அந்த அமைப்புக்காரர்கிட்ட ஒரு 500 ரூபா ஒரு ஆளுக்கு, அந்த நடுவருக்கு 1000 ரூபா, எனக்கெல்லாம் 500 ரூபா. 500 ரூபாய்க்கு பேசணும். அவர் என்ன பண்ணாரு, அமைப்பாளர் வீட்டுக்கு கூட்டு போய் ஸ்வீட்டு காரம் உப்புமா தயிரெல்லாம் கொடுத்தாரு. சாப்பிட்டு வந்து பார்த்தா சரி ஏதோ ஒரு 10-100 பேர் இருப்பான்னு பார்த்தா அப்பவும் ஒருத்தர் இங்கே. அவர்கிட்ட கேட்டான், சார் நீங்கள் மேடையில் ஏறுங்க எல்லாம் வந்துடுவாங்க. மேடையில் ஏறி உட்கார்ந்தாச்சு, ஒருத்தர் இங்கே. சார் நீங்கள் பேசுங்க எல்லாரும் வந்துடுவாங்க. எதுக்கு உதைக்கிறக்கான்னு நினச்சிட்டேன். அப்புறம் பேச தொடங்கினோம். தலைவர் உரை முடிஞ்சது. ஒருத்தர் இந்த பக்கம் மைக் செட் வச்சுட்டு இருக்காரு, மற்றிருக்காரு. வெகு தொலைவில் அரச மரத்தடியில் ஒரு சைக்கிளும் ஒருத்தரும் படுத்துட்டு இருக்காரு. அவரும் படுத்துட்டு இருக்காரு. அவர் போதை இருந்திருப்பார் போல, அவர் சைக்கிள் நிறுத்திட்டு படுத்துட்டு இருக்காரு. அவரும் கேட்க மாட்டார். மைக் செட் வச்சு மட்டும் 2 பேர், மேடையில் 6 பேர், 6 2 8 பேர், அந்த கோட்டில் ஒருத்தர் 9 பேர். இப்போ கூட்டம் என்ற ஒன்று இருந்தால்தான் நமக்கு ஒரு டெம்போ வரும். அது பாடுவதானாலும் சரி பேசுவதானாலும் சரி ஒரு 5-6 பேராவது இருக்கணும் இல்லைங்களா? ஒரு 5 பேர் கூட இல்லை. சரி வாங்கின காசுக்கு ஊதுவோம் அப்படின்னு நினைச்சிட்டு தலைவர் உரை ஆரம்பிச்சார். ஒருத்தரும் இல்லை. அடுத்தது அணித்தலைவர் ஆரம்பிச்சார், ஒருத்தரும் இல்லை. இன்னொரு அணித்தலைவர் ஆரம்பிச்சார், அப்பவும் காணோம். என்னடா இது? நான் பேச தொடங்கினேன். ஒரு 20 பொம்பளை இந்த பக்கம் மேவரத்து பக்கம் பட்டிமன்றத்தின் நடுவர் அவர்களே அப்படின்னு ஆரம்பிக்கும் போது ஒரு 20 பொம்பளை வந்து உட்கார்ந்தாங்க. அடே நம்ம பேச்ச கேட்கறதுக்கு இந்நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு போல. எல்லாம் வந்து உட்கார்ந்தோன்னே எனக்கு ஒரே சந்தோஷம். அதுவும் பொம்பளைங்க, ஆம்பளை இல்லாத கூட
நேரம் எவ்வளோ இருக்குது அப்போ?
ஐயா எத்தனை மணி நேரம் பேசலாம் அந்த பட்டிமன்றம்?
நேரம் நேரம் இல்லை, அந்த 20.
நீங்க ஆரம்பிச்ச நேரத்த கேக்குறாரு.
9 நைட் 9. அப்பந்தான் விஷயம் தெரிஞ்சு முன்னத்து நாள் இரவு ஆர்கெஸ்ட்ரா.
எதுக்கு வந்தாங்க?
மாரியம்மன் கோயில்ல ஆர்கெஸ்ட்ரா இல்லைன்னா அம்மாளே கோவிச்சுக்குது, மாரியாத்தாலே கோவிச்சுக்கிறேன். ஒருத்தரும் காணோம். நான் ஆரம்பம் பட்டிமன்ற தலைவர் அவர்களே, என்னை எதிர்த்து நின்று பேச இருக்கின்ற பேச்சாளர்களே அப்படின்னு ஆரம்பிக்கும் போது குடும்பத்தில் தலை சிறந்தவன் கணவனா மனைவியா என்ற தலைப்பிலே இங்கு நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். நான் தலைவன் தான் என்று பேசிக்கொண்டிருக்கிறேன். என் உரையை கேட்க வந்திருக்கின்றேன். திரும்பினேன். மணி 11 இருக்கு. ஆரம்பிச்சு ஒரு 10:30 11 இருக்கு. ஒரு பொம்பளை சொல்றா, அல்ல அக்கா எந்திரிங்க எல்லாம் தண்ணி வந்துடுதுன்னு. அங்க 11 மணிக்கு தண்ணி வர்றது. 10:30 மணிக்கு வந்து உட்கார்ந்தாச்சு. அல்ல அக்கா எல்லாம் எந்திரிங்க போகலாம், தண்ணி விட்டான் போலக்குது அப்படின்ட்டு எல்லாம் எந்திரிச்சு போயிடுது. என் மனசு எவ்வளவு நொந்திருக்குன்னு நீங்களே நினைச்சு பாருங்க.
இப்படி ஒரு பட்டிமன்றம் நான் பேசி 500 ரூபா வாங்கிட்டு வந்து திருப்பூர் பக்கம் போனேன். கூப்பிட்டு போனாங்க. மதுரை வெள்ளை கோயில் எல்லா பக்கம் கூட்டிகிட்டு போனாங்க. கடைசியாக நிறுத்துனது எதனாலன்னா, இன்னொரு பக்கம் கூட்டிகிட்டு போனாங்க. மழை வந்துருச்சு. கோயில் அரங்கத்துக்குள்ளே கூட்டிகிட்டு போகிற வச்சு அங்கே இவ்வளோதான் கூட்டமே. அருணா சந்திரசேகர்னு ஒரு அம்மா, ஒரு வக்கீலுடைய மனைவி. அவங்க அருணா சந்திரசேகர்ங்கிறவங்க மகளிர் கோர்ட்டில் ஒரு மூத்த நீதிபதியாக இருந்தாங்க. அவங்க அணித்தலைவர்கள் பேசுகிறாங்க. அவங்க பேசுகிறாங்கிறதுக்கு நான் கவுண்ட் கொடுக்கணும். அவங்க என்ன சொல்கிறாங்க, ஆம்பளைகளுக்கு பொறுப்பே கிடையாது, பொம்பளைகளுக்கு தான் பொறுப்பு அதிகம். பாருங்க, ஒரு சமாச்சாரம் சொல்கிறேன். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வந்து அடுத்த தெருவில் இருக்கிறாங்க. எங்கள் வீட்டில் வந்து யாரு கூட அதிகமாக அவர் பேச மாட்டார். என் வீட்டில் உட்கார்ந்து தான் இருந்தாங்க. அடுத்த தெருவில் அம்மா உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன், வர சொல்லியிருக்காங்க, நான் போயிட்டு வந்துடுறேன், குழந்தைகளை நீங்கள் பார்த்துக்குங்க அப்படி. சரி நீ போயிட்டு வான்னு சொன்னார். நானும் போயிட்டேன். திரும்பி வந்து பார்த்தோம், ஏனுங்க குழந்தைகள்லாம் தூங்கிடுச்சு என்னன்னு. எங்கே தூங்குச்சு, இந்த வாரம் அந்த பச்சை ட்ரௌசர் ஒன்று போட்டு உட்காந்துக்குது பாரு இந்த மூலையில், அந்த ஒன்று தான் லொம்மா லொம்மா லொம்மான்னு அழுதுகிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா அந்த அம்மா சொல்லிச்சு, ஐயோ ஏனுங்க அது இந்த குழந்தை நம்ம குழந்தை இல்லைங்க, அது பக்கத்து வீட்டு குழந்தைங்க. அப்போ குழந்தையுடைய இது கூட நினைவு இல்லாமல் இருக்கிறாங்கன்னா இந்த ஆண்களுக்கு தன்னுடைய குடும்பத்தில் குழந்தைகள் கூட யாருமே, யார் தம்முடைய குழந்தை என்று தெரியாதவர்கள் கூட இருக்கிறார்களே என்று அந்த அந்த அம்மா பேசும்போது எல்லாம் ஒரே கரகோஷம். ஓ பின்னி போட்டேன். அப்புறம் என்னுடைய அணி கவுண்டர் கொடுக்கணும் போனேன். அருணா சந்திரசேகர் அவர்கள் சொன்னாங்க, இந்த அம்மா அங்கே போயிட்டு வந்தது, உடல்நலம் விசாரிச்சு வந்தோன்னா குழந்தைகள்லாம் தூங்கிடுதான்னு கேட்டாங்க. ஆமாம் தூங்கிடுதுங்க, பாருங்க இந்த மூலையில் உட்காந்துருக்கிற பச்சை டவுசர் போடுறதா தூங்க மாட்டேங்குது. ஏங்க அது நம்ம குழந்தை இல்லைங்க, அது பக்கத்து வீட்டு குழந்தைங்கன்னு சொல்லிச்சு. நான் கேட்குறேன், ஏன் அது அவர் குழந்தைய இருக்கக்கூடாதான்ட்டு.
வேற வழியே வேண்டாம்.
அன்னைக்கு அந்த அம்மா என்ன இப்படி பேசுறாரு அப்படின்னது. அதோட பட்டிமன்றத்துக்கு என்னை ஒருத்தன் கூப்பிடுறது. காலம் அப்படி இருக்கு. ஏன் கேட்ட என்ன
நல்ல வேலை நான் கூப்பிடல. நல்ல வேலை நான் கூப்பிடல.
அப்புறம் கூப்பிடுவேன், நல்ல வேலை நீங்களும் கூப்பிட மாட்டீங்கன்னு தெரியும். கூப்பிட இனிமேல் இதை கேட்ட போது நீங்க கூப்பிட்டு வருவீங்களா?
என்ன?
அப்புறம் ஒரு மென்டல் ஹாஸ்பிட்டல், மனநலம் பாதிக்கப்பட்ட முடிச்சிடற ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுடைய ஒரு ஹாஸ்பிட்டல்.
பாதிக்கப்பட்டவங்களுக்கு.
அதுல ஓரளவுக்கு மனநோய் தீர்ந்தவர்களை எல்லாம் செலக்ட் பண்றாரு டாக்டர். இதை அனுப்பிச்சிடலான்னு ஒவ்வொருத்தரும் வரிசையாக வாங்கன்னு அனுப்புறாங்க. டாக்டர் உட்காந்துருக்காரு. அவங்களை டெஸ்ட் பண்ணணும், மனநலம் உடையவர்களா மனநலம் இன்னும் இருக்குதா. ஒரு பழத்தை எடுத்து பக்கத்தில் நிறைய ஃப்ரூட்ஸ் இருக்கு, ஒரு பழத்தை எடுத்து வராரு ஒரு நோயாளி. தம்பி இது என்ன? டாக்டர் சார் இது மாம்பழம். Very good, you are selected researcher. Right. இன்னொருத்தர் வந்தார், வாழைப்பழம் கொடுத்தார். இது என்ன பழம் அப்படின்னு இன்னொரு மெண்டல் சார் இது கூட தெரியல சார், இது வாழைப்பழம். வெரி குட், என்னுடைய ட்ரீட்மெண்ட் சூப்பர், நீங்கள் அப்படி போகலாம்.
இன்னொருத்தர் கொத்தான ஒரு திராட்சை பழத்தை வச்சு, இது என்ன பழம்? திராட்சை கொடிங்க டாக்டர், திராட்சை பழம். Very good, you are selected. அப்புறம் இன்னும் ஒரு பழம் ஒரு சிவப்பு எடுத்தாரு. ஒரு பழம் கருநீலம் கலந்து அது வந்து வாயில போட்டா நீல நிறமா இருக்கும்.
நவாப்பா.
நீங்களும் செலக்ட்.
பரவாயில்லையா இருக்கலாமா?
இப்படி அவசரப்பட்டா
பரவாயில்ல விடுங்க. அதுலயே செலெக்ஷன் ஆகி
அவ்வளவுதான், ஜோஜோ முடிஞ்சு இவரும் செலக்ட். அதான் அவசரப்படக்கூடாதுங்கிறது.
இல்லையே, கரெக்டாக தான் முடிச்சேன்.
அதான் நகா பண்ணா அதுக்கு தான் இந்த மாதிரி ஏதாச்சும் யாராச்சும் சொல்லுவாங்க, சிக்க வைக்கிறதுக்கு தான் கேட்டேன். அணி என்ற ஒன்று இருக்கு. அணி கடைசி ஜோக்கு அழகுபடுத்துதல். இன்னைக்கு உள்ளாடை போட்டிருக்கிற ஆனாலும் பெண்ணானாலும் அதுக்கு மேட்சாக மேலாடை போடுகிறவர்கள் இருக்காங்க. கண்ணுக்கே தெரியாது, அதுக்கு கூட மேட்சா இருக்கணும்னு நினைச்சு போடுறவங்களும் இந்த உலகத்துல காஸ்மெட்டிக். இந்த அழகு சாதனம் ஒரே நாளில் சிவப்பாக முடியும்னு கிரீம் வந்து ஆக முடியாது. அணி முன்னிலை ஏவல் இலக்கணத்துல முன்னாடி இருக்கிறவன் பார்த்து அணிந்துகொள் அப்படின்னு அர்த்தம். இன்னொன்னு அழகு, அழகாக இருப்பது. பேசுவது ஒரு அழகு, பழகுவது ஒரு அழகு, கற்பிப்பது ஒரு அழகு, கற்பது ஒரு அழகு. எல்லாத்துலயும் அழகியல் உணர்வு இல்லைன்னா இந்த உலகமே இல்லை. அதனால இப்ப பாருங்க, பல்லே இல்லாத ஒரு கிளம் கிழவி டூத் பேஸ்ட் விளம்பரத்துக்கு சொல்றது நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க. கால்சியம் இருக்கிற டூத் பேஸ்ட் போட்டீங்கன்னா பல்லெல்லாம் நல்லா உறுதியா, பல்லெல்லாம் உறுதியாகும்னு சொல்றதுக்கு யார் சொல்றா? ஒரு கிழவி, பல்லு போன கிழவி.
ஹலோ
நீ கேட்டிருக்கீங்களா அந்த விளம்பரம் பார்த்துருக்கீங்களா?
ஹலோ,
இன்னொரு பொண்ணு கரும்பு இழுத்து சாப்பிடுது. இந்த கிழவி சொல்லுது கால்சியம் இருக்கிறது கால் டூத் பேஸ்ட்ல தான் இருக்குதுன்னு யாரு சொல்றா? பல்லே இல்லாத ஒரு பெண்ணு சொல்லுது. அதை இப்ப ரசிச்சு பாருங்க, எனக்கு ரொம்ப சிரிப்பா வருது பார்த்தா. அணி அழகுபடுத்துறது, எதா இருந்தாலும் அழகுபடுத்துறது தானே அணி. இப்போ இதுல உவமை அணி, எடுத்துக்காட்டு உவமை அணி, உருவக அணி, தற்குறிப்பேற்ற அணி, தன்மை வச்சு எக்கச்சக்கமான அணிகள் இருக்கின்றன. அதுல ஒரே ஒரு அணியை பசங்களுக்கு எப்படி விளக்கணும், மாணாக்கர்களுக்கு எப்படி விளக்கி காட்டுவது? யார் வந்துட்டு இருக்கா தம்பி?
இல்லை இல்லை, முடிச்சாவே கேட்டார், பேசுறது கிளம்புறேன்.
நானும் பேசிட்டேன். அந்த அணியை நான் வகுப்பில் நடத்திட்டு இருந்தேன். ஓர் அணி கொண்டு கூட்டு பொருள்கொள், பொருள்கோள் அணி, பொருள்கொள், பொருள் கொள்ளும் முறை.
பொருள் கொள்ளும் முறை. ஏன்னா சொற்கள் சிதறி கிடக்கும் செய்யுள்ள பல இடங்களிலும் சிதறி கிடக்கின்ற சொற்களை எடுத்து அதற்கு ஏற்றவாறு பொருளுக்கு ஏற்றவாறு கொள்ளுதல் பொருள்கோள். இதுல கொண்டு கூட்டு பொருள்கோள்னு இப்போ இருக்கு. அதாவது சொற்களில் விரவி கிடக்கின்ற சொற்களை பொருள் உணர்விற்கு ஏற்ப எடுத்து கொண்டு கூட்டி பொருள் கொள்ளுதல். இதை ஒரு பாட்டு இப்ப இருக்கிறது, இப்ப இருக்கு. ஆலத்து மேலுள்ள குவளை குளத்துள வாலின் நெடிய குரங்கு. அதுல அப்படியே சொல்லிட்டு வரேன். ஆலத்துன்னு ஆலமரம், மேலுள்ள குவளை, ஆலமரத்தின் மேலே குவளை மலர் பூத்திருக்கிறது. சரிங்களா? பூத்திருக்காரு. குளத்து உள நெடிய வாலின் குரங்கு, குளத்துக்குள்ள நீண்ட வாலையுடைய குரங்கு குளத்துக்குள்ள இருக்குது. இது சரிங்களா? இல்ல. இப்ப விளக்கணும் தம்பி, இப்படி மாத்திக்க. குளத்து உள குவளை, குளத்து உள பொருளை மாத்தி, குளத்து உள குவளை வாலின் நெடிய குரங்கு ஆலத்து மேலுள. இன்னும் விளங்கலையா உனக்கு? சரிங்களா? இன்னும் விளங்கலையா? இப்படி சொல்றேன். ஏன்னா அவனுக்கு புரியுற மாதிரி கொஞ்சம் ஒரு டைப்பா சொன்னாலும் ஈஸியா பிக்கப் பண்ணிக்குவான். தம்பி, பக்கம் பக்கமா ஒரு வீடு, ரெண்டு வீடு, ரெண்டு வீடு, புதுமண தம்பதிகள் ஒரு அப்பார்ட்மெண்ட்ல குடியிருக்கிறாங்க பக்கம் பக்கமா. அவங்க ஒரு கார்ல பிக்னிக் போக போறாங்க. இப்படி சொல்லிட்டு இருக்காங்க அவங்ககிட்ட, பிக்னிக் போறாங்க. பக்கத்து வீட்டு பெண்ணு கப்பிள், அதுல ஒரு பெண்ணு மணப்பெண், இந்த பக்கம் இருக்கிற ஆடவங்கிட்ட மாப்பிள்ளை கிட்ட, சார் நம்மெல்லாம் நான் கார்ல போறோமே, யாராச்சும் புதுசா சேர்ந்துருக்காங்களா, நம்ம தான் போறோமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுன்னு இவர் சொன்னாரு. நீங்க என் பொண்டாட்டி, நானு உங்க புருஷன், 4 பேர் போறோம்ட்டாரு. இது சரிங்களா? நீங்க என் பொண்டாட்டி, நானு உங்க புருஷன், அடி கிடைக்கும்ல.
என் பொண்டாட்டி.
இப்ப பொருளை மாத்திரா தம்பி, நானு என் பொண்டாட்டி, நீங்க உங்க புருஷன், இப்படி சொல்ல வேண்டியத பொருள் ஒண்ணுதான். நீங்க என் பொண்டாட்டி, பொருள் ஒண்ணுதான். ஆனால் சொல்ல எடுத்து போட்டு மாற்றி பொருள் கொண்டால் அடிமிச்சம். அடுத்தவங்களுக்கு வழிவிட்டு பண்ண இறங்கி விட்டீங்கன்னா அந்த அடி விழும்.
இல்லைன்னா அடி.
அடுத்த அமர்வுல இன்னும் கொஞ்சம் இலக்கணத்தையும் சொல்லி ஐயா கூட சொன்னாரு. இலக்கணத்துல இணர் எரி தோய்வன்ன இன்னா செய்யினும் புணரின் வெகுளாமை நன்றாக.
நேரம் கேட்கலாம்.
பாருங்க, நீங்க அந்த பொருளை எப்படி முடிஞ்சா கோவப்படாம இருந்தான்னு சொன்னார், முடியலன்னா அப்பின்னு தான் சொன்னார். அதான் அர்த்தம். அது நாம புரியுதுல என்ன சொல்றேன்? இணரெறி தோய்வண்ண, இணரெறி கொத்தான நெருப்பை எடுத்து இருக்கிற புண்ணுல ஏத்துனா எப்படி துன்பம் வருமோ அப்படிப்பட்ட துன்பத்தை ஒருவன் உனக்கு செய்தாலும் விட்டுருவீங்களா? நீங்களும் விட்டுருவீங்க. அதுதான் வள்ளுவர் ஒரு சொல்ல போட்டார் இடையில. புணரின் முடிஞ்சா வெகுளாம கோவப்படாது, முடிஞ்சா கோவப்படாம இருந்தா வள்ளுவரே சொல்லியிருக்காரு. ஏன்னா 10ஆம் வகுப்பு முடிஞ்சோன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் இங்கில் அடிக்கிறான், என்னமோ பண்ணிக்கிறான், இப்ப தண்ணி கடைக்கு போறான், அது பேசாம யாருமே இப்படி காந்தி தான் சொன்னார், குட்டினால் குனிந்துகள், அடிச்சா வாங்கிக்க. அதை கேட்டுட்டா திருப்பூர் குமரன் அடி மேல அடி வாங்கி ரத்தத்தை ஒழுக்கிட்டு செத்து போனார். இன்னைக்கு அப்படி முடியுங்களா? பள்ளிக்கூடத்துல எக்ஸாம் நடக்குதுன்னா சூப்பர்வைசர் நானா இருந்தா பிட்டடிக்கிற நிறைய பேர் இருக்கான். அப்படி ஒருத்தர் போனார். போனோன்னா கைங்களமா பிடிச்சார். அவன் லேசா கத்தி எடுத்தான். வாத்தியார் மிரட்டுறது, ஏய் போயிரு ஒழுங்கான்னு. வாத்தியாரு துப்பாக்கி எடுத்தான். ஏய் நம்ம கிட்ட இப்படி இருக்கிற காலத்துல கூட்ட கூட்ட குனிய முடியுங்களா? அதுதான் வள்ளுவரே சொல்லியிருக்கார், புணரின் பெஞ்சா வெகுளாமை நன்று. எனவே அந்த புணரிங்கிறதுக்கு பொருள் சொல்லாம பொருள் இல்லாம எல்லாரும் என்னன்னா முடிஞ்சாங்கன்னு சொல்றதே இல்லை. அது என்ன பொருள்? புணரின்னா முடிஞ்ச அளவுக்கு தாங்கிக்க, தாங்கலைன்னா திருப்பி அடி நடத்து.
முடிந்தால் இயன்ற அளவுக்கு.
இல்லைன்னா எதுக்கு எல்லை பகுதியில் அவ்வளோ பேர் நின்றுருக்காங்க? அவன் சொல்றான், நான் வேடிக்கை பாட்டு உட்காந்துட்டு இருக்கேன், திருப்பி சுடணும். காந்தி மட்டும்தான் அப்படி சொன்னாரு. அவர் வழியை பின்பற்றி அமெரிக்காவில் மார்ட்டின் லூதர் கிங்குங்களா, அவர் மட்டும்தான் காந்திய வழியில சுதந்திரம் வாங்க முடியும்னு சொன்னவர் இந்த ரெண்டு பேர் தான்.
மாற்றியங்க.
இந்த ரெண்டு பேருக்கு தவிர சுபாஷ் சந்திர போஸ், பட்டேல் எல்லாமே தீர்வு அடிக்கு அடி, உதைக்கு உதை, கண்ணுக்கு கண்.
தீவிரவாதம்.
நன்றி, வணக்கம்.